கடவுளால் படைக்கப்பட்ட 6 மிகவும் சக்தி வாய்ந்த தேவதூதர்கள். ஆறாவது இடத்தில் அசோடியஸை தோற்கடித்து உடல் மற்றும் ஆன்மா இரண்டையும் மீட்டெடுக்கும் குணப்படுத்தும் தேவதை ரபேல் உள்ளார். ஐந்தாவது இடத்தில் மரணம் மற்றும் தெய்வீக தீர்ப்பின் தேவதூதரான சாரியோ உள்ளார். அவரது பார்வை மனித குலத்தின் ஒவ்வொரு செயலுக்கும் சாட்சியாக உள்ளது. மேலும் அவர் கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்ற வெவ்வேறு வடிவங்களை எடுக்க முடியும். நான்காவது இடத்தில் கடவுளின் நெருப்பு என்று பொருள்படும் யூரியல் நிற்கிறார். அவர்தான் நோவாவை வெள்ளம் பற்றி எச்சரித்தவர், மனித குலத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற அவருக்கு வழிகாட்டினார். மூன்றாவது இடத்தில் பெரிய தூதர் கேப்ரியல் உள்ளார். அவரது வார்த்தைகள் உலகின் விதியை மாற்றியது. ஏனெனில் அவர் கிறிஸ்துவின் பிறப்பை மரியாளுக்கு அறிவித்தார். இரண்டாவது இடத்தில் எல்லாவற்றிலும் மிகவும் மர்மமானவர் மெடாட்ரான் வருகிறார். அபோகிரிபல் நூல்களின்படி அவர் ஒரு காலத்தில் ஏனோக் தீர்க்கதரிசியாக இருந்து தேவ தூதராக மாறி தேவதூதர்களின் படைகளின் ஆட்சியாளராக மாறினார். முதலில் பிரதான தூதர் மைக்கேல், இடைவிடாத போர் வீரன், பரலோக படைகளை வழிநடத்தி சாத்தானை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி மீண்டும் இறுதிப் போரில் அவனை எதிர்கொள்வார். கடவுள் இன்னும் நமக்காக பாதுகாக்கவும் போராடவும் தனது தேவதூதர்களை அனுப்புகிறார் என்று நீங்கள் நம்பினால் கருத்துக்களில் எமென் பதிவு செய்யவும்.